தெரிவித்திருக்கிறது. 0.25 விழுக்காடு வட்டி விகிதம் குறைக்கப்பட்டிருக்கிறது.
Commodity and crude oil prices, putting downward pressure on inflation. Overall, while global trade and policy uncertainties shall impede growth, its impact on domestic inflation, while requiring us to be vigilant, is not expected to be of high concern. Coming now to our growth outlook, real GDP, as you are all aware, this year, as per the MoSPI figures, is expected to grow at 6.5%. This is on top of a 9.2% growth rate observed in the previous year, which is 24-25. In 25-26, the current year, prospects of agriculture sector remain bright on the back of healthy reservoir levels and robust crop production. Manufacturing activity is showing signs of revival, with business expectations remaining robust, while services sector activity continues to be resilient. On the demand side, bright prospects of the agriculture sector bode well for rural demand, which continues to be healthy, while urban consumption gradually picking up with an uptick in discretionary spending.
பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று RBI தெரிவித்திருக்கிறது. 6.25 விழுக்காடாக இருந்த ரெப்போ கடன் வட்டி விகிதம் 0.25 விழுக்காடு குறைக்கப்பட்டு 6 விழுக்காடாக குறைத்து ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது.
Investment activity has gained traction and is expected to improve further on the back of sustained higher capacity utilization, government's continued thrust on infrastructure spending, healthy balance sheets of banks as well as
கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் Kausalya இணைந்திருக்கிறார். Kausalya, நம்ம ரொம்ப காலமாக பார்த்து கொண்டு வருகிறோம், இந்த வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லாமல் அப்படியே தான் தொடர்ந்து கொண்டிருந்தது. இப்போது 0.25 விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது. என்ன முக்கியத்துவம்?
வணக்கம் திலகா. இது என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ லாஸ்ட் மந்த் மானிட்டரி பாலிசியிலையுமே ஒரு 0.25% வட்டி விகிதம் குறைச்சாங்க. இப்ப அடுத்ததா 0.25% குறைச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 2 மாதங்கள் இடைவெளியில 0.5% வந்து இந்தியாவில் கடன்களுக்கான வட்டி விகிதத்தை ரிசர்வ் பேங்க் குறைச்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பணவீக்கம், அதாவது விலைவாசி உயர்வை குறிக்கிற பணவீக்கம், இன்ஃபிளேஷன் வந்து நம்ம இந்தியாவில் குறைஞ்சிக்கிட்டு வருது. அந்த ஒரு ரீசன் தான் வந்து இப்போ RBI வந்து இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமா நம்ம சொல்லப்படுது. இது வந்து என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தை அதாவது நம்ம பார்த்திருப்போம், Q2ல பாத்தீங்கன்னா பொருளாதாரம் மந்த நிலையில இருக்கு அப்படின்றதும், Q3ல அப்படியே சீராக இருந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ அடுத்தடுத்த காலாண்டுகள்ல வந்து பொருளாதாரத்தை ஊக்குவிக்க ஒரு விதமா நடவடிக்கையா கடன்களுக்கான வட்டி விகிதத்தை குறைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதை தான் வந்து ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா இப்போ அறிவிச்சிருக்காரு, பொருளாதாரத்தை ஊக்குவிக்க. அதாவது சர்வதேச அளவுல ஏகப்பட்ட பொருளாதார வர்த்தக வாரம் நடந்துட்டு இருக்கு, அது இல்லாத போர் பதற்றங்களும் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழல்லையுமே இந்தியா வந்து ஒரு வளர்ச்சி பாதையில தான் இருக்கு அப்படிங்கிறத சஞ்சய் மல்கோத்ரா நோட் பண்ணியிருக்காரு. அது அந்த வகையில நம்ம இப்ப கடன்களுக்கான வட்டி விகிதத்தை நாங்க குறைக்கிறோம் அப்படின்றது தான் எடுத்திருக்காங்க இந்த நடவடிக்கை. இந்த நடவடிக்கை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள், அதாவது 2020ஆம் ஆண்டு மே மாதம் பாத்தீங்கன்னா கடன் வட்டி விகிதம் குறைச்சாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் பிப்ரவரியில தான் மானிட்டரி பாலிசியில வந்து கடன் வட்டி விகிதங்கள் 0.25% குறைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியா இப்போ குறைச்சிருக்காங்க. இதனால பொருளாதாரம் ஊக்குவிக்கப்படும் அப்படின்றதுக்கு இது நமக்கு எப்படி அதாவது சாதாரண மக்களுக்கு எந்த விதத்துல இது பயன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வீடு, வாகனம், தனிநபர் கடன்கள்லாம் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான கடன் வட்டி விகிதங்கள்.
வீடு வாகன கடன் வட்டி குறைய வாய்ப்பு இருக்கிறது என்று RBI தெரிவித்திருக்கிறது. நம்ம அதனையும் பார்த்தோம். உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கௌசல்யா. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தி வருகிறார்.